Hello friends, welcome to Niranjan கவிதைகள். இன்றைக்கி ஒரு கறி கறி டேஸ்ட்டில் ஒரு வித்தியாசமான வாழைப்பூ கொண்டைக்கடலை பொரியல் தான் பார்க்க போகிறோம்.
செம்ம கிளாரிட்டியாக இருக்குது.
அதுக்கு வாழைப்பூவை முதல்ல க்ளீன் பண்ணி வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கடுகு போ கொஞ்சமாக சோம்பு சோம்பு போட்டு தாளிச்சிக்கிறோம் குழம்ப.
சோம்பு போடு, சோம்பு.
வாழைப்பூவை சோம்பு போட்டு கொஞ்சம் தாளிச்சிக்கிறோம். தாளித்ததும் கொஞ்சம் வெங்காயம் சேர்த்து இது நல்லா வதங்க விடணும். தக்காளி சேர்த்து வதக்க விட்டு எடுத்தோம்னா வ வதக்கிட்டு அதுக்கு நம்ம என்ன மசாலா சேர்க்குறோன்றது தான் ஹைலைட்டு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த இது. இப்போ வெங்காயம் சேர்க்குறேன். வெங்காயம் சேர்த்து நல்லா வதங்கட்டோன்ட்டு வதங்க விடணும் வெங்காயத்தை. வெங்காயம் தக்காளியை நல்லா வதங்கி வர்றப்ப என்ன பண்ணணுன்றத பா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதே மாதிரி வித்தியாசமான சமையலுக்கு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது சிட்டி நான் செஞ்சு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு சொல்கிறேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. வாழைப்பூ செஞ்சால் மாதிரியே இல்லை, கறி மாதிரி இருக்குது. வாழைப்பூ காளான் செஞ்சால் எப்படி இருக்குது, காளானில் செஞ்சால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி டேஸ்ட் இருக்குது. இப்போ சோம்பு போட்டு தாளிச்சிட்டேன். இப்போ நம்ம வெங்காயம் தக்காளி வதக்க விட்றோம். நம்ம வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டோன்ட்டு இப்போ கொத்தமல்லி சேர்க்குறேன். உப்பு தேவையான அளவு உப்பு சேர்க்குறேன். இப்போ தண்ணி சேர்த்தாச்சு. இதில் வந்து கொஞ்சோண்டு கரம் மசாலாவும் மிளகாத்தூளும் சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா வந்து நமக்கு வந்து அந்த க கறி டேஸ்ட்டு கொடுக்கும் அந்த இது பொரியலுக்கு. இப்போ கரம் மசாலாவும் கரம் மசாலாவும் மிளகாத்தூளும் இது பண்ணுறேன். இந்த ஸ்டேஜில் வேக வச்ச கொண்டக்கடலை, வேக வச்ச வாழைப்பூ ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா வேக விட்டு இது பண்ணி இறக்கிட்டோம்னா நம்ம பொரியல் சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ நம்ம கொண்டக்கடலை க முன்னாடியே காரம் சாடுறதுக்காக கொஞ்சம் நம்ம முன்னாடியே கொஞ்சம் முன்னாடியே கொண்டக்கடலையை சேர்க்குறேன். அதுக்கப்புறமா வாழைப்பூ சேர்க்கணும். இப்போ நம்ம வாழைப்பூவையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டோம்னா நம்ம சூப்பரான கொண்டக்கடலை வாழைப்பூ கறி டேஸ்ட்டில் இருக்கும் பொரியல்.
இரு, கொஞ்சம் வேகட்டும். சரியா இருக்குங்களா? ஏற்கனவே வெந்து தானே இருக்கு.
செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இங்கே பாருங்கள், வேக வச்ச வாழைப்பூ சேர்க்குறேன்.
ஆ.
வேக வச்ச வாழைப்பூ சேர்த்து சேர்த்து ஒன்றா பெரட்டி தண்ணி வந்து இதில் கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். நிறைய தண்ணி சேர்க்கல. ஏன்னா ஆல்ரெடி ரெண்டு பொருளுமே வேக வச்சிட்டோம். அதில் வந்து வெங்காயம் தக்காளி வேகிறதுக்கான தண்ணி மட்டும்தான் அது. நம்ம வெங்காயம் தக்காளி வேகிறதுக்கு நான் செய்யலை, எனக்கு உடம்பு முடியலன்றதுனால மாமா தான் செய்ய சொன்னேன். ஒன்லி ரெசிபி மட்டும்தான் சொன்னேன் நான். அவர் தான் எனக்காக செஞ்சார். இங்கே பாருங்கள், சூப்பரான நம்ம கொண்டக்கடலை வா வாழைப்பூ பொரியல் கறி டேஸ்ட்டில் ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம கீரை மசியலுக்கு இந்த மாதிரி வாழைப்பூ கொண்டக்கடலை கறி டேஸ்ட்டில் பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வித்தியாசமாக.